வணக்கம் நேயர்களே. அதாவது பிரெஞ்சு நாடு பற்றி எரிகிறது, அதாவது பிரான்ஸ் பற்றி எரிகிறது அப்படின்னே சொல்லலாம். எல்லாம் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, டிவிலையும் பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய கலவரம், போலீஸாரோடு பொதுமக்கள் அதிபயங்கரமான மோதல், கல்வீச்சு மட்டும் இல்லாமல் வெடிகளை பற்ற வைத்து போலீஸார் மீது போடுவது. அதற்கப்புறம் வந்து ஏன்னா அங்கே ஆயுதம்லாம் பயன்படுத்தினா மிகப்பெரிய குற்றம். அதனால் அவர்கள் அதிகபட்சமாக பயன்படுத்தினது என்ன அப்படின்னா இந்த வெடிகளை பயன்படுத்திருக்காங்க. இந்த தீபாவளி வெடியெலாம் நம்ம ராக்கெட் இதெல்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் வாங்கி வாங்கி ஃபயர் கிராக்கர்ஸ்லாம் தூக்கி போலீஸ் மேலே போட்டு மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிச்சிருக்கு. அதுக்கு உச்சகட்டமாக என்ன இருக்குது அப்படின்னா, நேற்று இலங்கையில் நடந்ததை போல், அதாவது இலங்கை முன்னாள் ஜனாதிபதி, அதாவது பிரதமராக இருந்த ராஜபக்சே வீட்டையே போய் கொளுத்துனாங்க பார்த்தீங்களா, ஒரு 6-8 மாதத்துக்கு முன்னாடி. ஸோ அது போன்ற ஒரு நிலைமை வல்லரசு நாடு என்று கருதப்படும் G7ல் அங்கே வைக்கக்கூடிய வளர்ந்த நாடு என்று கருதக்கூடிய வளர்ந்த நாடு என்று உலகம் சொல்லக்கூடிய பிரான்ஸில் அங்கே உள்ள ஒரு மேயர் வீட்டில் போய் மேயரே உயிரோட கொளுத்த பார்த்துருக்காங்க. அப்போனா எந்த அளவு கலவரம் நடந்திருக்கும். ஒரு மேயரை வந்து வீட்டையே தீ வச்சுருக்காங்க. அவர் மனைவி மற்றும் 2 குழந்தைகள் தப்பி போயிருக்காங்க. அந்த மேயர் வந்து தன்னுடைய அலுவலகத்தில் இருந்ததுனால உயிர் தப்பினார்னா அங்கே இருந்த காரெல்லாம் தீ வச்சு கொளுத்திட்டாங்க. அப்போ இவ்வளோ பெரிய ஆத்திரமும் கோபமும் ஏன் மக்களுக்கு திடீர்னு வந்தது? ஏன் இவ்வளோ மக்கள் ஏதாவது ஒரு தலைவரை அவர்கள் ஏதாவது பண்ணிட்டாங்களா, சுட்டு கொண்டுட்டாங்களா, இல்லை ஒரு தலைவர்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒரு சாதாரண டெலிவரி பாய், இதுதான் நடந்த சம்பவம். ஃப்ரான்ஸில் ஒரு டெலிவரி பாயாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு பையன் பேர் நஹேல். அவனுக்கு 17 வயது தான் ஆகுது. அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, போன செவ்வாய்க்கிழமை வந்து ஃப்ரான்ஸில் ஒரு ரூரல், ஒரு புறநகர் பகுதி, அந்த பகுதியில் வந்து காரில் வேகமாக வந்திருக்கான். போலீஸார் வந்து தடுத்து நிறுத்தி அவனை செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த பையன் வந்து ஏதோ சொல்லியிருக்கான். டெலிவரி பாயே அவன் போலீஸுக்கு பயந்துருக்கான். போலீஸும் என்ன பண்ணியிருக்கான்னா, துப்பாக்கியை எடுத்து அவன் தலையில் வைத்து கொண்டு பேசியிருக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன் பயப்பட தானே செய்வான். அவன் வந்து டக்குன்னு காரை எடுத்துகிட்டு ஓடுறதுக்கு முற்பட்டிருக்கான். அப்போ நம்ம பசங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, மவுண்ட் ரோட்டில் திடீர்னு போலீஸ் கையை மணக்குனா பைக்கை வச்சு வளைச்சி கிளச்சி ஓட்டி போய் எங்கேயா விழுந்து கையை காலை உடச்சவனு உண்டு, தப்பிச்சு ஓடணும்னு உண்டு. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம்ல. இதே போன்ற ஒரு சம்பவம் தான் அங்கே நடக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பையன் காரை எடுத்துகிட்டு போலீஸுக்கு பயந்து போகணுன்னு பார்க்குறான்ல, நிறுத்தி தான் பேசிகிட்டு இருக்காங்க, அவன்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க, அவன் பேரெல்லாம் அவன் சொல்லிகிட்டு இருக்கான். இதுக்குள்ளே துப்பாக்கியை காமிச்சு அவனை இது பண்ணுற அளவுக்கு பண்ண உடனே அவன் பயந்துட்டு வண்டி எடுக்கும்போது அந்த போலீஸ்காரர் வந்து அவன் தலையிலேயே சுட்டுறாரு. உடனே வண்டி எடுத்துகிட்டு போய் பாதி தூரத்தில் போய் ஒரு போஸ்ட்டில் மோதி இறந்துடுறான். சரிங்களா? இப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா, இதுதான் இப்போ கலவரமாக வெடிக்குது. கலவரமாக வெடித்தால் அந்த பையன் யாருன்னா, அவங்க அப்பா இல்லை, அவன் அம்மா மட்டும்தான் ஒரு டெலிவரி பாயாக வேலை பார்க்குறான். அவங்க அம்மா ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. சின்ன பையன், 17 வயசு பையன் அந்த நகைல். ஸோ இப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ மக்கள் தீவிரமாக இறங்கி ரோட்டுக்கு இறங்கி அடித்து நொறுக்கி எல்லா வேலையும் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் போலீஸாரின் இந்த அராஜக போக்கு. போலீஸாரோட இந்த அராஜக போக்கு இந்த நெகையில மட்டும் கிடையாது. கடந்த ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 12 பேரை சுட்டு கொன்றுருக்காங்க. டிராஃபிக் ரூல்ஸை மாற்றினவங்களை, அதாவது நீங்கள் தீவிரவாதிகள் இவர்கள் மீது மோதியவர்கள் அந்த மாதிரிலாம் இல்லை. டிராஃபிக் போலீஸ் யாரை சுட்டு கொண்டிருக்குன்னா சாதாரணமாக டிராஃபிக் ரூல்ஸை மீறினவனை, ரோட்டை கிராஸ் பண்ணி போயிருப்பான், வண்டியை நிறுத்தியிருப்பாங்க, அவன் ஏதாவது பதில் சொல்லிட்டானா அவனை சுட்டு கொண்டிருக்காங்க. இப்படி தொடர்ந்து 12 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க இந்த நகையலோட சேர்த்து. அதுலேயும் யாருன்னா பிரெஞ்சுக்காரன், அதாவது இவங்க எல்லாமே ஃப்ரெஞ்சு சிட்டிசன் தான். இருந்தாலும் அதிலே பாகுபாடை பார்த்தீங்க அப்படின்னா அரபு நாட்டிலிருந்து இங்கே வந்து குடியேறியவர்களையும் அதே மாதிரி வேறு நாடுகள்லேருந்து வந்து குடியேறிய கருப்பின மக்கள் இருக்காங்க ஆப்பிரிக்காவிலேருந்து, இவர்களை தான் அந்த பிரெஞ்சு போலீஸ் சுட்டு கொல்லுது. ஒரு பிரெஞ்சுக்காரனை கூட இந்த போலீஸார் சுட்டெல்லாம் கொல்லலை, எதுவும் பண்ணலை. டிராஃபிக் ரூல்ஸை மீறின ஆப்பிரிக்க நாட்டின் இருந்து வந்து இங்கே குடியுரிமை பெற்றவர்களும் அரபு நாடுகளிலிருந்து இங்கே வந்து குடியுரிமை பெற்றவர்களும் தான் இந்த 12 பேரும். இதனால தான் மக்கள் ஆத்திரம் அடைகிறாங்க. இதில் பிரெஞ்சு மக்களும் ஆதரவு தான். பிரெஞ்சில் இருக்க மக்களும் போலீஸாரின் இந்த அராஜக போக்கு, கொடூர போக்கை கண்டித்து திடீர்னு ஒரு ஊரில் சின்ன போராட்டம் நடந்தால் கடைசியில் பிரான்ஸோட எல்லா நகரங்களிலும் பயங்கரமான வன்முறை போராட்டம். இதில் திருடன் வேறு இருப்பான்ல. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா கடையெல்லாம் அடித்து நொறுக்கி, ஆப்பிள் ஷோரூம்லாம் அடித்து நொறுக்கி அங்கேருந்து ஆப்பிள் ஃபோனு, லேப்டாப்பு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. பல கடைகள் சூறையாடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேற்பட்ட வாகனங்கள், கார்கள் வந்து தீயிட்டு கொளுத்தப்பட்டு அப்படியே ஆமை ஓடு கவுத்தி போட்ட மாதிரி ரோட்டில் கவுத்தி போட்டிருக்காங்க. பல கடைகளுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கு. மேயரோட வீடு, இதுதான் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. மேயரோட வீட்டுக்கே தீ வைக்க முற்பட்டிருக்காங்க. கடைசியில் வந்து அங்கே வெளியில் இருந்த 2 காருக்கு தீ வச்சுட்டாங்க. நேற்று நடந்த இந்த சம்பவம். அதனால் பிரான்ஸ் வந்து இப்போ உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் பிரான்ஸுக்கு போவேணான்னு சொல்லி அவர்கள் நாட்டு டிவிலையும் அதில் இதுலேயும் இப்போ போனீங்கன்னா அவங்க உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து, வெளிநாட்டுக்காரர்கள் யார் இருந்தாலும் உடனே கிளம்பி வந்திருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு பிரான்ஸுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதனால் பிரான்ஸே ஒரு கலவர பூமியாக மாறி இருக்கு. அவங்களுடைய அதிபர் வந்து மேக்ரோன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சுட்டு கொன்ற விஷயத்தை அது என்ன காரணமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு 3-4 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. ஆனால் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட கலவரம் நடக்கும் பகுதிகள் 45,000 போலீஸாரை கொண்டு வந்து குவிச்சு ஆயுதங்களோட அவர்கள் இருசக்கர வாகனம் பைக்கெல்லாம் கொடுத்து ஃபுல் ரோந்து பண்ணி இப்போ கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இவர்களை வைக்கிறதுக்கு இங்கே சிறையில் இடமே இல்லை, வச்சு அவர்களுக்கு சாப்பாடை போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தினந்தோறும் எல்லா இடத்துலையும் கலவரம் பரவி கிடக்கிறது. இது வந்து இந்த நகேன்ற ஒரு பையன் மூலமாக பஸ்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே கொந்தளித்து போயிருந்த மக்கள் பேப்பரில் வரல, இன்றைக்கி ஒரு டிராஃபிக் சிக்னலை மீறிட்டார், போலீஸார் கூப்பிடும்போது நிற்காமல் போனதுனால போலீஸார் சுட்டதில் அவர் பலி, இப்படின்னு வர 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 மக்கள் உள்ளே கொதிச்சு இந்த நியூஸை பார்த்து பார்த்து இன்றைக்கி பஸ்ட் ஆகிட்டாங்க. இதற்கு ஒரு தீர்வு காணலை அப்படின்னா போலீஸாரின் அராஜக போக்கு, பிரெஞ்சு போலீஸார் இந்த மாதிரி நிறவெறியிலையும் அதே மாதிரி வேற்று நாட்டிலேருந்து வந்தவனே இப்படி கொடூரமான நோக்கோடு பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா பிரான்ஸ் வந்து நிம்மதியாக இருக்காது அப்படின்றதுக்கான ஒரு சமிக்கை தான் இந்த கலவரங்கள். இன்னும் இந்த கலவரம் நிற்குமா நிற்காதா, யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது, யார்கிட்ட பேசுகிறது, யாரை அடக்குவது என்றே தெரியவில்லை. ஏனென்றால் இது ஒரு இயக்கம் செய்யக்கூடிய போராட்டம் கிடையாது. நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ யாராவது கட்சிக்காரவங்க ஏதாவது வந்தாங்களா? எந்த கட்சிக்காரர்கள் வந்தாலும் அவர்களை இதில் தலையிட வேண்டாம்னு சொல்லி மக்களை அனுப்பி வைத்தாங்க. அது மக்கள் எழுச்சியாக மக்களாக வந்து கூடிய கூட்டம், யாரிடமும் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாத வரை அவர்கள் கலந்து செல்லாமல் கடைசியில் வெற்றி பெற்றார் இல்லையா? அதே மாதிரி உணர்வு பூர்வமாக அந்த மக்களை யார்கிட்ட பேசுகிறது, யாரை வைத்து இந்த கலவரத்தை அடக்கிறதுனே அவர்களுக்கு தெரியல. ஏதாவது ஒரு கட்சி பண்ணுச்சுன்னா அந்த கட்சி தலைவர்கிட்ட பேசினா இது பண்ணலாம், உறுதிமொழிகளை கொடுக்கலாம். இது மக்களே தன்னெழுச்சியாக நடக்கக்கூடிய போராட்டன்றதுனால இதை இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போது இன்றைய வரை இதை கட்டுப்படுத்தவே முடியாமல் போயிட்டுருக்கு. இதனால் பிரெஞ்சு பொருளாதாரமே வீழக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. கடந்த ஒரு வாரமாக எந்த கடைகளும் செயல்படவில்லை, எந்த பெரிய வணிக நிறுவனங்கள், வங்கிகள் எதுவுமே செயல்படலை. எல்லாருக்கும் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. கொள்ளையர்கள் ஒரு பக்கம், இந்த கூட்டத்தில் வந்து கொள்ளையடிக்கிற குரூப் எல்லா ஊர்லேயும் இருப்பான். ஆனால் அந்த காலத்திலேயே எம்ஜிஆர் அமெரிக்கா மருத்துவமனையில் இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் செத்துட்டார் செத்துட்டார்னு கிளப்பி விட்டுருவாங்க. இப்போ மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா உடனே கடைகள் அடைப்பாங்க, கரண்ட்டு கட்டாயிரும். கரண்ட்டை கட் பண்ணால் நேராக கடைகளில் போய் அள்ளிட்டு ஓடி போயிடுவாங்க. பார்த்தா ஒன்றுமே நடந்திருக்காது. இந்த மாதிரி நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அது வளர்ந்த நாடான பிரான்ஸாக இருந்தாலும் சரி, பல நாடுகளில் மெக்சிகோவில் ஒரு கலவரம் நடந்துச்சு, இப்படி தான் போய் உள்ளே பூரா அள்ளிட்டு போயிட்டாங்க. இந்த திருட்டு கும்பல் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதியற்ற சூழலில் இந்த பிரெஞ்சு அரசு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கலவரம் வந்து எப்போது அடங்கும்? மக்களாக பார்த்து அடங்கினாலே ஒழிய இந்த கலவரம் அடங்காது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.